Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட்டில் டிஎன் இருபத்தி ஒம்பது டிசெட்டு ஜீரோ அஞ்சு ஆறு zero Mahindra five seven five Bhoomiputra power steering oil brake நாற்பத்தஞ்சு ஹெச்பி சிங்கிள் கிளச்சு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிஸ்பிளே தெரியிற நம்பர் பார்ட்டியோட நம்பர், டேரெக்டாக நீங்கள் பார்ட்டிக்கே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டிக்கு இன்சூரன்ஸ் இல்லை, டேக்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஃபைனான்ஸ் இன்னும் கண்டினியூவில் தான் இருக்குது. ஃபைனான்ஸ் இன்னும் க்ளோஸ் பண்ணலை. வண்டியோட செட்டாக சேர்த்து பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியோட அஞ்சு கலப்பையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதோட ஸ்ப்ரிங் கலப்பையும் சேர்த்து உங்களுக்கு செட்டாக கொடுக்குறாங்க. அஞ்சு கலப்பை, வண்டி, ஸ்ப்ரிங் கலப்பை எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. வண்டியை நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் போய் பாருங்கள். லேட்டஸ்ட் மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. அதுவும் இல்லாமல் சக்திமான் ரொட்டேட்ரு, முப்பத்தாறு பிளேடு, கீர் டைப்பு, இது நாலுமே சேர்த்து தான் உங்களுக்கு ரேட்டு கொடுக்குறாங்க. இந்த நாலுமே சேர்த்து எல்லாமே சேர்த்து ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, நான் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார் ஓனர். ஏன்னா நீங்கள் நேரில் போய் ஓட்டி பாருங்கள். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வந்து பம்பர் இருக்குது, ஊக்கும் இருக்குது. அதுவும் இல்லாமல் ரொட்டேட்டர் கலப்பை எல்லாமே செட்டாக கொடுக்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். எல்லாமே சேர்த்து அஞ்சு ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். வண்டியை எங்கே பார்த்தாலுமே நேரில் போய் இன்ஜினு க்ரௌனெல்லாம் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இந்த வண்டி நம்ம நேரில் வீடியோ எடுக்கலை. அதனால் நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் வண்டிக்கு அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி குறைவான ஹவர்ஸ் தான் ஓடி இருக்குது. வெறும் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஹவர் மட்டும்தான் ஓடி இருக்குது. அதனால் வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்கும். நேரில் போய் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். இந்த வண்டியோட ரேட்டு ஆறு லட்சத்தி எண்பதாயிரம். நேரில் போனால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். வண்டி கலப்பை, அஞ்சு கலப்பை, ஒம்பது கலப்பை, ரொட்டேட்டர் எல்லாம் செட்டாக சேர்த்து தான் கொடுக்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எல்லாம் செட்டாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.